அனைவருக்கும் வணக்கம். ஜோதிடர் சுபாஷ் ராயப்பன் பேசுகிறேன். இந்த பதிவில் கன்னி ராசி சித்திரை நட்சத்திர அன்பர்களுக்கு குரு பெயர்ச்சி பலன்கள் காண்போம். இந்த ஆண்டு குரு பெயர்ச்சியில் கன்னி ராசி அன்பர்களுக்கு குரு பலன் வருகிறது. மிக சிறப்பான காலகட்டம் என்று சொல்லலாம். அடுத்த ஓராண்டு காலம் கன்னி ராசி சித்திரை நட்சத்திர அன்பர்களுக்கு மிக சிறப்பான காலகட்டம் என்றே சொல்லலாம். யோகசாலிகள், அதிர்ஷ்டசாலிகள், நீங்கள் நினைச்சதெல்லாமே நடக்கப் போகிறது. இந்த வருடம் குழப்பம் இல்லாமல் வாக்கிய பஞ்சாங்கப்படியும் திருக்கணித பஞ்சாங்கப்படியும் ஒரே நாளில் குரு பெயர்ச்சி நிகழ்கிறது. குரோதி வருட குரு பெயர்ச்சியில் எந்த குழப்பமும் இல்லை. குரோதி வருடம் சித்திரை மாதம் 18ஆம் தேதி புதன்கிழமை, ஆங்கில வருடப்படி 2024 வருடம் மே மாதம் 1ஆம் தேதி மதிய வேளை உச்சி பொழுதில் திருக்கணித பஞ்சாங்கப்படி குரு பகவான் மேசராசியிலிருந்து ரிஷபராசிக்கு பெயர்ச்சி ஆகிறார். கன்னி ராசிக்கு 9ஆம் இடம் பாக்கியம். சகல பாக்கியங்களை சித்திரை நட்சத்திரக்காரர்களுக்கு கொடுக்க போகிறார். குரு பெயர்ச்சியால் எந்த மாதிரியான பலாபலன்கள் நடக்கும் என்பதை இந்த பதிவில் காண்போம். நம்முடைய T70 studio YouTube சேனலை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய அன்பர்கள், இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாத அன்பர்கள் மறக்காமல் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கூடவே இருக்கின்ற ஆல் பட்டன் அழுத்திங்க. தினந்தோறும் ஜோதிட பலன்கள் பதிவிடப்படும். உடனுக்குடன் பார்த்து பயன்பெறுங்கள். நன்றி. மிருகசீரிசம் சித்திரை அவிட்டம் செவ்வாய் நட்சத்திரம். பூர்வீகம், திருமணம், குழந்தைகள் சார்ந்த பிரச்சனைகள் இவர்களுக்கு வரும். நீங்கள் திருமணம் செய்த பிறகு கணவன் மனைவிக்குள் போட்டி போடக்கூடாது. தந்தையிடம் எதிர்பார்க்கக்கூடாது. தந்தையால் உங்களுக்கு நற்காரியங்கள் நடப்பது கடினம். மிருகசீரிசம் சித்திரை அவிட்ட நட்சத்திரக்காரர்களுக்கு தந்தையால் நற்காரியங்கள் நடப்பது கடினம். தார தோஷம் வராமல் பார்த்துங்க. ஒரு திருமணம் செய்தால் அவர்களுடனே சந்தோஷமாக அன்பாக பாசமாக வாழ பழகுங்க. தாரதோஷம் வராமல் பார்த்துங்க. தடை தாமதம் தீர்க்க முடியாத பிரச்சனைகள் வருகிறதென்றால் தினந்தோறும் நித்தமும் காலையில் சூரிய உதயத்தை தரிசனம் செய்யுங்கள். சூரிய நமஸ்காரம் தினந்தோறும் செய்யுங்கள். ஞாயிற்றுக்கிழமை சிவன் தரிசனம் செய்யுங்கள். மிருகசீரிசம் அவிட்டம் சித்திரை நட்சத்திரக்காரர்களுக்கு தடை தாமதம் பிரச்சனைகள் உங்களை விட்டு அகன்றுவிடும். தினந்தோறும் காலையில் சூரிய உதயத்தை தரிசனம் செய்தாலே உங்களுக்கு நல்ல முன்னேற்றங்கள் வரும். காலபுருஷனுக்கு இரண்டாவது வீட்டில், கன்னி ராசிக்கு நான்காவது வீட்டிற்கும் ஏழாவது வீட்டிற்கும் சுக கலத்திரக்காரகன் ஒன்பதாவது வீட்டிலே சஞ்சாரம் செய்யும் பொழுது கன்னி ராசி சித்திரை நட்சத்திர அன்பர்களுக்கு சகல பாக்கியங்கள் உண்டு. ஓடி போனவனுக்கு ஒன்பதிலே குரு என்று சொல்வார்கள். அஷ்டமத்திலே குரு பகவான் வரும்போது கணவனிடம் மனைவி சண்டை கட்டிக்கிட்டோ, பெற்றோர்களிடம் பிள்ளை சண்டை கட்டிக்கிட்டோ, அல்லது கடன்காரர்களிடம் பயந்துக்கிட்டோ வீட்டை விட்டு ஊரை விட்டு ஓடி போயிடுவாங்க. குரு பகவான் ஒன்பதாம் இடம் வரும்போது நாலு காசு பணம் சம்பாதித்து அந்த பிரச்சனையெல்லாம் சால்வ் பண்ணிடுவாங்க. அதனால தான் பெரியோர்கள் முன்னோர்கள் பழமொழி சொல்லியிருக்கிறார்கள், ஓடி போனவனுக்கு ஒன்பதிலே குரு. சகல சம்பத்தை கொடுக்க போகிறார் குரு பகவான் ஒன்பதாம் வீட்டிலே அமர்ந்து. கன்னி ராசி சித்திரை நட்சத்திர அன்பர்கள் முதல் 2 பாதத்தில் பிறந்தவர்கள் 2024 வருடம் மே மாதம் முதல் 2025 வருடம் மே மாதம் வரை உங்களுடைய முன்னேற்றத்திற்காக நீங்கள் பாடுபடுங்க. கிராமப்புறங்களில் பெரியோர்கள் பழமொழி சொல்வார்கள், ஆடாத அருங்குத்து ஆடினாலும் காரியத்தில் கண்ணா இருக்கணுண்டோய் அப்படிம்பாங்க. உங்கள் காரியத்தில் நீங்கள் கண்ணா இருங்க. காதலும் வேணாம், கடனும் வேணாம். ஒன்பதாம் வீட்டிலே குருபகவான் வரும்போது காதல் மலரும். 20 வயதிற்கு மேற்பட்டவர்கள் காதலில் போய் சிக்கிக்காதீங்க. எதிர்பாலினத்தவரிடம் ஏமாந்து போயிடாதீங்க. 12 வருடங்களுக்கு பிறகு இந்த ஆண்டு குருபகவான் உங்களுக்கு அள்ளி அள்ளி கொடுக்க போகிறார். தனம், நகை, சுப காரியங்கள், நல்ல வீடு, நல்ல வண்டி வாகனங்கள், நல்ல வசதி வாய்ப்புகளை கொடுக்க போகிறார். வசதி வாய்ப்புகளை இந்த வருடம் பெற்றுக்கொள்ளுங்கள். அடுத்த வருடம் ஜாம் ஜாம்னு செலவு பண்ணிக்கலாம். ஒன்பதாம் வீட்டிலே குருபகவான் அமர்ந்து 3 பாரிகளால் 3 வீடுகளை பாரி செய்வார். அந்த 3 வீடுகளும் குரு பார்க்க கோடி நன்மையை கன்னிராசி என்பதற்கு கொடுக்க போகிறது. கன்னிராசிக்கு ஐந்தாம் இடமான பூர்வ புண்ணியஸ்தானத்தை குரு பகவான் ஒன்பதாம் பார்வையால் பரி செய்கிறார். திருமணம் செய்து ஓரிரு வருட காலமாக புத்திர பாக்கியம் இல்லாதவர்களுக்கு புத்திர பாக்கியம் உண்டு. வாரிசு வாழையடி வாழையாக சித்திரை நட்சத்திர அன்பர்களுக்கு கிடைக்கும். பூர்வீக சொத்துக்கள் சார்ந்த பிரச்சனைகள், கோர்ட்டு கேஸு, சட்ட சிக்கல் இருந்துச்சுன்னா அதெல்லாம் தீரும். ஐந்தாம் வீட்டை குருபகவான் பாரி செய்யும் பொழுது அதிர்ஷ்டங்கள் பல, குலதெய்வ அருள் கிடைக்கும். உங்களுடைய மன எண்ணம் நினைச்சதை சாதிக்கலாம். உலகம் பூரா உங்களுடைய கற்பனையை கொண்டு போய் சேர்த்தலாம்.
ஐந்தாம் வீட்டை குருபகவான் பாரி செய்யும் பொழுது தந்தை காலத்திற்கு பிறகு பாகப்பிரிவினை செய்யக்கூடியவர்கள் பாகப்பிரிவினை செய்யலாம். பூர்வீக தொழில் செய்து கொண்டிருப்பவர்கள், விவசாயம் செய்து கொண்டிருப்பவர்களுக்கு வெள்ளாமை நன்றாக வரும். பூர்வீக தொழில் விவசாயம் செய்து கொண்டிருப்பவர்களுக்கு அபரிவிதமான லாபங்களை கொடுக்கப் போகிறது. குரு பகவானுடைய நேர் ஏழாம் பார்வை மூன்றாம் வீட்டின் மேல் விழுகிறது. நல்ல மாற்றங்கள், தைரியம் வீரியம் மேம்படும். தைரியமாக தன்னம்பிக்கையாக எதை முயற்சி செய்தாலும் சித்திரை நட்சத்திரக்காரர்களுக்கு வெற்றி அடையும். தம்பி தங்கை உடன் பிறந்தவர்கள் ஆதரவாக இருப்பார்கள். மூன்றாம் வீட்டை குருபகவான் பாரி செய்யும் பொழுது வெளியூர் வெளியிடம் வெளிநாடு வேலை வாய்ப்புகளுக்கு முயற்சி செய்தால் உடனே கிடைக்கும். குடும்பத்தை விட்டு வீட்டை விட்டு வெளியிடத்தில் தங்கி வேலை பார்த்து பெரும்பணம் சம்பாதிக்கக்கூடிய வாய்ப்பும் உண்டு. குரு பகவானுடைய நேர் ஏழாம் பார்வை கன்னிராசியின் மேல் விழுகிறது. எண்ணம், பேச்சு, சிந்தனை மேம்படும். குரு பார்க்க கோடி நன்மை. குரு பகவான் ஒரு ராசியை பார்வை செய்யும்போது நல்ல பேச்சு, நல்ல வார்த்தைகளை பேசுவீங்க. ஜென்ம ராசியிலே கேதுபகவான் வந்திருக்கும் பொழுது புலம்பிக்கிட்டு இருந்தீங்க. எதுவுமே ஒரு நிலை இல்லாத மாதிரி ஒரே குழப்பத்திலே போயிட்டுருந்துச்சு. குழப்பம் தீர்ந்து எண்ணம் சிந்தனை மேலோங்கி நல்ல வார்த்தைகளை பேசுவீங்க. எதிர்மறையான சிந்தனைகளை தவிர்த்து நேர்மறையான சிந்தனைகளை மேம்படுத்துவீங்க. ஒரு மனிதன் நல்லதாய் பேசும்போது தான், நல்லதாய் சிந்திக்கும் போது தான் வாழ்க்கையில் முன்னேற்றம் அடையும். அது குடும்பமாக இருந்தாலும் சரி, சுற்று வட்டார பகுதியாக இருந்தாலும் சரி, வேலையாக இருந்தாலும் சரி, தொழிலாக இருந்தாலும் சரி, நாலு காசு பணம் சம்பாதிக்கக்கூடிய காலகட்டம் ஒரு மனிதன் நல்ல வார்த்தைகளை பேசும்போது தான். குருபகவான் பாரி செய்யும்போது கன்னி ராசி சித்திரை நட்சத்திர அன்பர்கள் உங்களுடைய எண்ணம், சிந்தனை, பேச்சு தெய்வீகமாக நல்ல விதத்தில் வரும். 2024ஆம் வருடம் மே மாதம் முதல் 2025ஆம் வருடம் மே மாதம் வரை ஓராண்டு காலம் நீங்கள் தொட்டது ஜெயம், வெற்றி பெறக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. உயர்கல்வி கற்கலாம், தடை இல்லை. திருமண வயதில் உள்ளவர்கள் வரன் பார்க்கலாம், உடனே செட்டாகும், திருமணம் நடக்கும். புத்திர பாக்கியம் உண்டு. நோய் நொடி தொந்தரவுகள் அகலும். ஜென்ம ராசியிலே கேதுபகவான் அமர்ந்திருக்கிறார். நல்ல ஞானம் வாழ்க்கையை பற்றி கன்னி ராசி சித்திரை நட்சத்திரக்காரர்களுக்கு வரப்போகிறது. நேர் ஏழாம் வீட்டிலே ராகு பகவான் அமர்ந்திருக்கிறார். இளைஞர்கள் காதல் கீதல் பண்ணி உங்கள் வாழ்க்கையை கெடுத்து கொள்ளாதீர்கள். குடும்பத்தில் பெற்றோர்கள் பார்த்து வைக்கக்கூடிய வரனை கல்யாணம் பண்ணி வாழ்க்கையில் சந்தோஷமாக வாழுங்க. கல்யாணத்தில் பிரச்சனை ஏற்படுத்தி கொள்ளாதீர்கள். குரு ஒன்பதாம் வீட்டில் அமர்ந்து உங்கள் ராசியை பாரி செய்யும் பொழுது காதலும் கடனையும் தவிர்த்து விடுங்க. உங்களுடைய பொழப்பை மட்டும் நீங்கள் பாருங்கள். பொழப்பு என்றால் நல்ல வேலை, நல்ல தொழில், நல்ல வருமானம், நல்ல வீடு, நல்ல வண்டி வாகனம், வசதி வாய்ப்புகளை பெருக்கணும், அடுத்த படிக்கு முன்னேறணும். அதில் மட்டும் கன்னிராசி சித்திரை நட்சத்திரக்காரர்கள் அடுத்த ஓராண்டு காலம் கவனமாக இருங்க. உங்களுக்கு முன்னேற்றம் உண்டு. பணம் கட்டு கட்டு கட்டாக உங்கள் கையில் புரளும். இந்த காணொலியை பற்றி உங்களுடைய மரண கருத்துக்களை நம்முடைய கமெண்ட் பாக்ஸில் பதிவு செய்யுங்கள். நம்முடைய T70 studio YouTube சேனலை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய அன்பர்கள், இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாத அன்பர்கள் மறக்காமல் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கூடவே இருக்கின்ற ஆல் பட்டனை அழுத்திங்க. தினந்தோறும் ஜோதிட பலன்கள் பதிவிடப்படும். உடனுக்குடன் பார்த்து பயன்பெறுங்கள். நன்றி, வணக்கம்.